புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள ஜாலான் காயு தனி தொகுதியில் மக்கள் செயல் கட்சியின் சார்பில் திரு இங் சீ மெங் போட்டியிடவிருக்கிறார். பாட்டாளி கட்சியின் புதுமுக வேட்பாளரான திரு ஆண்ட்ரே லோ அவருடன் போட்டியிடுவார். இரு வேட்பாளர்களும் இன்று டேயி உயர்நிலைப் பள்ளியில் அவர்களது விண்ணப்பங்களை சமர்ப்பித்தனர்.
அங்மோக்கியோ குழு தொகுதியிலும் யோச்சுகாங், கெபுன் பாரு, ஜாலான் காயு தனி தொகுதிகளிலும் போட்டியிட விரும்புவோர் இங்கு தங்கள் வேட்பு மனுவை தாக்கல் செய்தனர். அங்மோக்கியோ குழு தொகுதியில் மக்கள் செயல் கட்சியை மூத்த அமைச்சர் லீ சியன் லூங் வழிநடத்துவார். பிரதமர் பொறுப்பை திரு வாங்கிடம் ஒப்படைத்த பிறகு அவர் போட்டியிடும் முதல் தேர்தல் இது. மக்கள் சக்தி கட்சியும் சிங்கப்பூர் ஐக்கிய கட்சியும் அங்கு போட்டியிடுகின்றன. யோச்சுகாங் தனித்தொகுதியில் மக்கள் செயல் கட்சியும் சீர்திருத்த மக்கள் கூட்டணியும் போட்டியிடும். கெபுன்பாரு தனித்தொகுதியில் மக்கள் செயல் கட்சியும் சிங்கப்பூர் முன்னேற்ற கட்சியும் போட்டியிடவிருக்கின்றன.
Low Woo Yang of the Workers' Party and Ng Chee Meng of the People's Action Party.
திரு அங்கிற்கு தேர்தல் புதிதல்ல. 2020 பொதுத் தேர்தலில் புதிதாக அமைக்கப்பட்ட செங்காங் குழு தொகுதியில் மக்கள் செயல் கட்சியின் நால்வர் அணியை வழிநடத்தியவர் திரு அங். அந்த தேர்தலில் பாட்டாளி கட்சி செங்காங் தொகுதியை வென்றது. திரு அங் தனித்தொகுதியில் போட்டியிடுவது இது முதல் முறை. டேயி நிலையத்தை பொறுத்தவரை குழு தொகுதியை விட தனித்தொகுதிகளின் மீதே அதிக கவனம் செலுத்தப்பட்டது என்றே சொல்லலாம். குறிப்பாக புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கும் ஜாலான் காயு தனித்தொகுதி. அத்தொகுதியில் யார் களமிறங்குவார்கள் என்ற எதிர்பார்ப்பு அதிகம் இருந்தது. பாட்டாளி கட்சி அத்தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்த போதும் இறுதி நிமிடம் வரை எந்த உத்தேச வேட்பாளர் அங்கு போட்டியிடுவார் என்ற விவரத்தை அறிவிக்கவில்லை. இது எதிர்பார்ப்பை இன்னும் அதிகமாக்கியது என்றே சொல்ல வேண்டும். போட்டியிடுவதாக கூறிய அனைத்து கட்சிகளும் தங்கள் வேட்பு மனுவை தாக்கல் செய்தன. அவை ஏற்றுக்கொள்ளப்பட்டன. செய்திக்காக ஷர்லாதேவி.